வணக்கம் நேயர்களே, இது உங்கள் athirchi video. தற்போது எத்தனையோ கொடிய நோய்கள் உடலை தாக்கிட்டு வருதுங்க. அப்படி ஒரு அரிய வகை நோயால தான் இந்திய சிறுவன் ஒருவன் அவஸ்தைப்பட்டுட்டு வாரான். அதுவும் நியூரோஃபைரோமாடோசிஸ் எனும் உடல் மற்றும் முகம் முழுவதும் கட்டிகளை கொண்டு ஒரு அரிய மரபணு கோளாறால அவன் கஷ்டப்பட்டுட்டு வாரான். இந்த சிறுவனுக்கு 16 வயசு தாங்க ஆகுது. இவனால மத்தவங்களை போல சாதாரண வாழ்க்கை வாழ முடியல. இந்த வயதுல நண்பர்களோட பள்ளியில நேரத்தை செலவழிக்கிறதுக்கு பதிலா 4 சுவர்களுக்கு மத்தியில அடைபட்டு தனிமையான வாழ்வை வாழ்ந்துகிட்டு வாரான். இந்த சிறுவனுக்கு எப்படி இந்த நிலைமை ஏற்பட்டது? எப்பேற்பட்ட வாழ்வை வாழ்ந்துகிட்டு வாரான்? பீகார்ல உள்ள நவாடா மாநிலத்தைச் சேர்ந்த 16 வயது சிறுவன் தான் மிலன். இவர் நியூரோஃபைரோமடோசிஸ் எனும் அரிய மரபணு கோளாறால அவஸ்தைப்பட்டுட்டு வராரு. இந்த கோளாறால உடல் முழுவதும் சிறிய மற்றும் பெரிய கட்டிகளுடன் பயங்கர தோற்றத்துல காணப்படுறாரு. உள்ளூர்ல சேர்ந்தவங்க இந்த சிறுவனை பேய் சிறுவன் என அழைப்பாங்களாம். இச்சிறுவனுடன் யாரும் பேசவோ விளையாடவோ மாட்டாங்களாம். இதற்கு இந்த சிறுவனின் மோசமான தோற்றம் தான் காரணம்ன்றாங்க. மிலனின் தோற்றத்தை கண்டு அருகில் உள்ள சிறுவர்கள் எல்லாம் அஞ்சி ஓடுவாங்களாம். மிலனின் வாய், மூக்கு, கண்கள் போன்ற பகுதிகள் வீங்கி இருக்கிறதால இவனால சரியா பேசவோ மூச்சு விடவோ ஏன் பார்க்கவோ கூட முடியாதாங்க. இந்த காரணத்தாலதான் இவனது படிப்பும் முடங்கி போயிருக்கு. மிலனுக்கு இந்த நிலை பிறப்புல இருந்தே இல்லையா. பீகார்ல உள்ள ஒரு போலி மருத்துவரின் தவறான சிகிச்சையால தான் மிலன் இப்படி பாதிக்கப்பட்டுள்ளானா. அதுவும் ஏற்கனவே தன் உடலில் இருந்த வலிமிக்க ஒரு மச்சத்திற்கு சிகிச்சை பெற சென்ற போதுதான் இது நேர்ந்துச்சாங்க. மிலனின் தந்தை ஒரு அன்றாட கூலி தொழில் செய்து வருபவராம். இவர் ஒரு நாளைக்கு 250 ரூபாய் சம்பாதிப்பாராம். இந்த சம்பளத்தை கொண்டு மிலனின் இந்த மோசமான நிலையை போக்க முடியாம அவர் கஷ்டப்படுறாரு. மிலனின் அக்கம் பக்கத்தினர் இந்த சிறுவன் கடவுளால் சபிக்கப்பட்டவனான்னு நம்புறாங்க. இந்த சிறுவனின் இந்த வலிமிக்க நிலையை போக்க அருகில் உள்ளவங்க பல சடங்குகளையும் மேற்கொண்டு வராங்க. நியூரோஃபைரோமடோசிஸ் எனும் இந்த நிலை குணப்படுத்த முடியாதது மற்றும் உலகிலேயே 33,000 பேர் ஒருவருக்கு தான் இந்த மாதிரியான கோளாறு ஏற்படும் என்று மருத்துவர்கள் சொல்றாங்க. சில மருத்துவர்கள் இச்சிறுவன் நிலையை குணப்படுத்த முடியும்னு சொல்றாங்க. ஆனா அந்த சிறுவனுக்கு பல அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் சொல்றாங்க. மற்றும் இந்த சிகிச்சைகள் செய்வதற்கு குறைந்தது 3 லட்சம் ரூபாய் தேவைப்படுமாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள athirchi video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.